Vinu's Germany Days பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக நம்ம பால்கனிலலாம் இந்த ஏதாச்சும் ஒரு birds வந்து உட்காந்துச்சுனாக்கா நம்ம ஆவலாக போய் பார்ப்போம் இல்லைங்களா? பக்கத்தில் நம்ம போகிற வரைக்கும் அது அப்படியே நிற்கிதா இல்லையான்ட்டு. ஆனால் நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சோம்னாலே அது டட டட டடன்னு பறந்து போயிடும்ல. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு அதிசயம் நடக்குது, அது என்னங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மேடம் தாங்க எங்கள் வீட்டு பாக்கியலட்சுமி. ஏன் பாக்கியலட்சுமின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் எவ்வளோ சேலஞ்சஸ் கொடுத்தோங்க. அதாவது காக்கா பொம்மையை வச்சோம், காக்கா வச்சா பயந்துக்குன்ட்டு அதுக்கும் அசரல. அப்புறம் துணி காய வைக்கிற ஸ்டாண்டை கொண்டாந்து வச்சோம், அதுக்கும் அசரல. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அட்டைப்பெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சோம், அதுக்கும் அசரல. அப்புறம் ஒரு துண்டு கட்டி வச்சோம், அதுக்கும் அசரலைங்க. அவ்வளோ போராட்டத்துக்கும் அப்புறமும் அங்கே வந்து கூடு கட்டி இப்போ வந்து மேடம் அடை காத்துட்டு இருக்காங்கங்க.
முட்டை வச்சிடுச்சுங்க.
என்னதான் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் புள்ளக்குட்டியை நான் பாதுகாத்தே ஆவேன்ட்டு நம்ம எவ்வளோ பக்கத்தில் போனாலும் கொஞ்சம் கூட அசரவும் மாட்டாங்க, பயப்படவும் மாட்டாங்க. என்ன ஒன்றுனாக்கா நாங்கள் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து வச்சுருக்கோம், நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோன்ட்டு. அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையாக உட்காந்துட்டு இருக்காங்கங்க. நாங்களே எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம். ம்ஹும், அது ஓகே ஃபைன், என்னமோ ஒன்று வாழ்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. பார்க்கலாம் எப்போ வந்து அது முட்டை பொரிக்குதுன்ட்டு. அது முட்டை பொரிச்சதுக்கப்புறம் அதோட குழந்தைங்கள காமிக்கிறேன். பாய்.